திடீரென அக்கவுண்டில் வந்து விழுந்த ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் பணம், பழனி நெய்க்காரப்பட்டி டிரைவருக்கு அடித்த அதிர்ஷ்டம். பழனி நெய்க்காரப்பட்டியைச் சேர்ந்த ராஜ்குமார் சென்னை கோடம்பாக்கத்தில் தங்கி கால் டாக்ஸி ஓட்டி வருகிறார். பழனி மெர்கண்டைல் வங்கியில் அவருக்கு கணக்கு உள்ளது. இந்த நிலையில் காலை வழக்கம் போல் வேலைக்கு செல்லும் போது மொபைல் போனில் ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் கிரெடிட் ஆனதாக குறுஞ்செய்தி ஒன்று வந்துள்ளது. அவரது அக்கவுண்டில் ஏற்கனவே நூற்றி ஐந்து ரூபாய் மட்டுமே பணம் இருந்துள்ளது. எனவே உண்மையிலேயே அக்கவுண்டில் பணம் வந்துள்ளதா என்பதை பரிசோதிக்க முதலில் ஆயிரம் ரூபாயை நண்பர் ஒருவருக்கு அனுப்பியுள்ளார். பிறகு பத்தாயிரம் ரூபாயை அனுப்பியுள்ளார். பிறகு மேலும் பத்தாயிரம் ரூபாயை அனுப்பியுள்ளார். தொடர்ந்து தனது வங்கிக் கணக்கில் பல ஆயிரம் கோடி ரூபாய் பணம் வந்திருப்பதை அறிந்து இன்ப அதிர்ச்சியடைந்துள்ளார். இந்த இன்பம் நீண்ட நேரம் நீடிக்கவில்லை. அவரது அக்கவுண்டில் மீதம் இருந்த பணம் அனைத்தும் திடீரென எடுக்கப்பட்டுள்ளது. சரியாக முப்பது நிமிடத்தில் சென்னை டி நகர் மெர்கண்டைல் வங்கி கிளையிலிருந்து போன் வந்துள்ளது. அப்போது இந்த சம்பவம் தொடர்பாக யாரிடமும் எதுவும் பேச வேண்டாம், உங்களுக்கு சொந்தமாக கார் வாங்க லோன் தருகிறோம் என பேசியதாக கூறப்படுகிறது. ஆனால் அவரோ இது குறித்து புகார் அளிக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். புகார் அளித்தால் உங்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவீர்கள் என எதிர்முனையில் பேசியவர் மிரட்டல் விடுத்துள்ளார். தான் நண்பர்களுக்கு அனுப்பிய இருபத்தி ஓராயிரம் ரூபாயை திருப்பி தருவதாக ஓட்டுநர் ராஜ்குமார் தெரிவித்துள்ளார். அந்த பணத்தை திருப்பி தர வேண்டாம், நாங்களே கொடுத்து விடுகிறோம், அமைதியாக இருந்தால் போதுமானது என தெரிவித்துள்ளனர். வங்கி அதிகாரிகளின் தவறுதலால் இந்த தவறான பணப்பரிமாற்றம் நடந்ததா அல்லது என்ன காரணம் என்பது குறித்து வங்கித்துறை உயர் அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.